nagapattinam துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறை வரையிலான பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்குவதையொட்டி சோதனையோட்டம் துவங்கியது. நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு மீண்டும் பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை தொடங்குவதற்காக அந்தமானில் இருந்து சிவகங்கை என்ற ஃபெர்ரி படகு சென்னை வழியாக nagapattinam துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தது. இதைத் தொடர்ந்து nagapattinam துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு பன்னாட்டு பயணியர் படகு போக்குவரத்து சேவை வரும் பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் தொடங்கப்பட உள்ளது. இதையடுத்து nagapattinam துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு சோதனை ஓட்டம் துவங்கியது. மீண்டும் படகு போக்குவரத்து தொடங்க இருப்பது இந்திய இலங்கை இரு நாட்டை சேர்ந்த வணிகர்கள், சுற்றுலா பயணிகள் இடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. சிவகங்கை என்ற பெயரிடப்பட்ட கப்பலில் சாதாரண வகுப்பில் நூற்றி முப்பத்தி மூன்று இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு நபருக்கு ஐந்தாயிரம் கட்டணமும் பிரீமியம் வகுப்பில் இருபத்தி ஏழு இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு நபருக்கு ஏழாயிரத்து ஐநூறு கட்டணமும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பயணிகள் கப்பலில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், நூடுல்ஸ் உள்ளிட்ட துரித உணவுகளை கட்டணத்துடன் பெற்றுக்கொள்ள உணவக வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நபர் அறுபது கிலோ வரை பார்சல் எடுத்து செல்லவும் ஐந்து கிலோ வரை கைப்பையில் எடுத்து செல்லவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. சைலின் ஸ்ரீ டாட் காம் என்ற இணையதளத்தில் பயணிகள் டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சோதனை ஓட்டம் முடிந்த பிறகு பயணிகள் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என கூறப்பட்டுள்ளது. நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு மூன்று மணி நேரத்தில் படகு பயணம் மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.